நகரத்துக்குள்ளேயே வேலை பார்த்துட்டோம், கிராமத்துக்குள்ளே போகலையே, சூழலியலில் கிராமம் தானே ரொம்ப பின்தங்கி இருக்குது அப்படின்ட்டு நாங்கள் 2020 வந்து ilanthangudi கிராமத்துக்குள்ளே வேலை பார்க்க ஆரம்பித்தோம். அப்போ அந்த குடிமராமத்து பணியில் எல்லாத்தையும் தூர்வாரி கம்மா கரையெல்லாம் தூர்வாரி வச்சுருந்தாங்க. அப்போ உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு அந்த சூழலியலுடைய தன்மை, அந்த கிராமத்துக்கு என்ன தேவை அப்படின்றத முதல்ல ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம், ஆராய்ஞ்சு பார்த்தோம். அதில் கிடைச்ச அனுபவத்தின் அடிப்படையில் இங்கே வந்து மரக்கன்றுகள் நட ஆரம்பித்தோம். அப்போ அந்த கம்மாக்கரையெல்லாம் கிட்டுட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து இதில் வந்து வெறும் வேலிக்கருவ மரத்தை தான் பார்த்துருக்கோமே ஒழிய வேறு எந்த ஒரு மரமும் பார்த்ததில்லை. ஏன்னா ஊர்க்காரில் சொல்லுவாங்க, இதில் வந்து இந்த வேலிக்கீரை தவிர்த்துட்டு இந்த ஊரில் வேறு மரம் எதுவுமே வளராது அப்படின்னு சொல்லுவாங்க. புளியா மரம் மட்டும்தான் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஊரில் வந்து நாங்கள் எங்கள் அறக்கட்டளை குழுவினர்களுடைய தொடர் முயற்சினால் பிற மக்கள் உடைய ஒத்துழைப்பு பங்களிப்பு உடைய மரபுக்குடில் நிர்வாகத்தினுடைய பெரும் பங்களிப்பு இதில் இருக்குது. மரபுக்குடில் அறக்கட்டளை வந்து இந்த ilanthangudi கிராமத்திற்கும் நாட்டாகுடி அப்படின்ற ஒரு கிராமத்துக்கும் முழு நிதி உதவி, எல்லா ஒத்துழைப்பும் கொடுத்து இந்த கிராமத்தை சூழலியலில் இன்றைக்கி மீட்டுருவாக்கம் பண்ணி வச்சுருக்காங்க. அதற்கு நாங்கள் கடுமையாக களப்பணி செய்தோம். எங்களுடைய களப்பணி மூலமாக இன்றைக்கி இத்தனை வகையான மரங்கள் கம்மாக்கரை நடுவுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான மரங்களும், அரச மரத்திலிருந்து இப்போ வேப்ப மரம், மகிழ மரம், வாகை, புங்க, கொடிக்காப்புளி, நாவல், தேன்பழம், ஆலமரம், அரச மரம், எல்லா வகையான மரங்களும் நிறைந்த ஒரு காடாக இந்த ஊரை மாற்றி வச்சுருக்கோம் அப்படின்றதுல எங்களுக்கு மகிழ்ச்சி. இதை நாங்கள் நாட்டாகுடி கிராமத்திலிருந்து ilanthangudi வரையும் கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் அளவுக்கு நாங்கள் வந்து மரக்கன்றுகள் நட்டு அதை பராமரித்து வச்சுருக்கோம். மரங்களாகவும் நிற்கிது. இதை பார்க்கும்பொழுது இன்னமும் இங்கே வேலை செய்ய வேண்டிய தேவைகள் நிறையா இருக்குது. இந்த கிராமங்கள் 2 கிராமங்களையும் தொடர்ச்சியாக இங்கே பணிகள் செய்ய ஆரம்பிப்போம். அதனுடைய அடிப்படையில் இன்னமும் இந்த கிராமங்கள் இன்னும் ஒரு 4-5 வருடங்கள் கழித்து பார்க்கும்போது இந்த கிராமத்தினுடைய விஷுவலே வேறு மாதிரியாக இருக்கும். நன்றி.